தேசபந்து தேசகீர்த்தி தேசமானிய அல்ஹாஜ் HUM Suhailoon அதிபர் அவர்களின் வாழ்வும் பணியும் தொடர்பான சிறு குறிப்புகள். 1965 ஏப்ரல் மாதம் 30ஆம் நாள் அன்னார் தாய்மடியில் அவதரித்த முதல் நாள். 1970 தொடக்கம் 1980 ஆரம்ப கல்வியை நிக Abukkagama முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தொடர்ந்தார். தரம் 1 தொடக்கம் தரம் 10 வரை இங்கு அவர் கல்வி கற்றார். 1980 தொடக்கம் 1986 இடைநிலை மற்றும் உயர்கல்வி கற்பதற்காக புத்தளம் சாகிரா தேசிய பாடசாலையில் மாணவனாக இருந்தார். இங்கு தரம் 10 முதல் தரம் 13 வரை கல்வி கற்றதோடு கலைப்பிரிவில் கற்று உயர்தரத்தில் சித்தி பெற்றார். 1987 மார்ச் 1ஆம் திகதி முதல் 1989 8ஆம் மாதம் 31ஆம் திகதி வரை நிக Abukkagama முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தொண்டர் ஆசிரியராக கடமை புரிந்தார். 1989 செப்டம்பர் 1ஆம் திகதி தொடக்கம் 1992 பிப்ரவரி 9ஆம் திகதி வரை நிக Abukkagama முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் ஆரம்ப பிரிவு, உயர்தரம் பொருளியல் பாடம் என்பவற்றை கற்பிக்கும் ஆசிரியராக கடமையாற்றினார். 1992ஆம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி பட்டதாரி மாணவனாக பதிவு செய்து GAQ முதற்கட்ட தேர்வில் சித்தி பெற்றார். 1992 பிப்ரவரி 10ஆம் திகதி தொடக்கம் 1993 டிசம்பர் 31 வரை ஆசிரியர் பயிற்சி கலாசாலை அட்டாளச்சேனையில் தனது பயணத்தை தொடர்ந்தார். 1994 ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் 2004 9ஆம் மாதம் 1ஆம் திகதி வரை நிக Abukkagama முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் பல்வேறு பதவிகளை வகித்தார். இதில் 1994 6ஆம் மாதம் 1ஆம் திகதி தொடக்கம் 2000 10/17 வரை பிரதி அதிபராகவும், 2000 10/18 முதல் 2001 பிப்ரவரி 28 வரை அதிபராக கடமையாற்றியதோடு 2001 3/1 தொடக்கம் 2004 9/1 வரை பிரதி அதிபராகவும் கடமையாற்றினார்.
அதன் பிறகு தனது அதிபர் வாழ்க்கையில் முழுமையாக நுழைந்தார். அந்த வகையில் 2004ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 2ஆம் திகதி தொடக்கம் 2014 7ஆம் மாதம் 20ஆம் திகதி வரை நிக Nammuwawa முஸ்லிம் மகா வித்தியாலயத்தின் அதிபராகவும் 2014 7/21 முதல் 2017 10/18 வரை நிக கல்பானவ முஸ்லிம் வித்தியாலயத்தின் அதிபராகவும் கடமையாற்றினார். அதனைத் தொடர்ந்து 2017 10ஆம் மாதம் 19ஆம் திகதி தொடக்கம் 2023 9ஆம் மாதம் 12ஆம் திகதி வரை நிகவெரட்டிய முஸ்லிம் மத்திய கல்லூரியின் அதிபராகவும் சேவையாற்றினார். அதனைத் தொடர்ந்து 2023 9ஆம் மாதம் 13ஆம் திகதி தொடக்கம் 2025 ஏப்ரல் மாதம் 30ஆம் திகதி வரை தனது சேவையின் இறுதி காலம் முழுவதும் நிக Abukkagama முஸ்லிம் மகா வித்தியாலயத்தின் அதிபராக அரும் பாடுபட்டு சேவை புரிந்தார். மேலும் ஆசிரியராக இருந்தபோது பாடசாலை எல்லைக்கு அப்பாலும் பல்வேறு சேவைகளில் ஈடுபட்டுள்ளார். 1996 முதல் 2004ஆம் ஆண்டு வரை கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர விடைத்தாள் மதிப்பீட்டு பணியில் விவசாயம், இஸ்லாம் ஆகிய பாடங்களில் ஈடுபட்டுள்ளார். மேலும் 1996 தொடக்கம் 2005ஆம் ஆண்டு வரை இஸ்லாம், இஸ்லாமிய நாகரிகம் ஆகிய பாடங்களில் கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர விடைத்தாள் மதிப்பீட்டு பணியிலும் கடமை புரிந்தார். மேலும் தேசிய கல்வி நிர்வாகத்தினால் வெளியிடப்பட்ட தரம் 12, 13 இரண்டாம் மொழி தமிழ் புத்தகத்தின் நூலாசிரியராகவும் சேவை புரிந்தார். பாடசாலை ஆசிரியர், அதிபர் என்ற வட்டத்துக்குள் மாத்திரம் நிற்காது சமூகம் சார்ந்த பல்வேறு வேலை திட்டங்களிலும் தன்னாலான பங்களிப்புகளில் ஈடுபட்டுள்ளார். 1988ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை Abukkagama ஜும்மா மஸ்ஜித் நிர்வாக சபை உறுப்பினராக, உதவி செயலாளராக, செயலாளராக, உதவி தலைவராக கடமை புரிந்தார். மேலும் அன்னூர் Abukkagama மக்கள் சங்கத்தின் செயலாளராக, பொருளாளராகவும் கடமை புரிந்தார். மேலும் அல் அக்ஷா Abukkagama விளையாட்டுக் கழகத்தின் செயலாளராகவும் கடமை புரிந்துள்ளார். மேலும் Abukkagama இளைஞர் அணியின் செயலாளராகவும் பணியாற்றினார்.
அத்தோடு சைத் பின் சாபித் அரபுக் கல்லூரியின் ஆரம்பம் முதல் இன்று வரை நிர்வாக சபை செயலாளராக கடமை புரிந்து அதன் கல்வி பிரிவின் பொறுப்பாளராகவும் தன்னால் ஆன சேவைகளை புரிந்து வருகிறார். அன்னாரது பணிகளை இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டுமென்றும் ஈருலக வாழ்விலும் வெற்றி பெற வல்ல இறையோனை நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.